இந்த செடிக்கு தெய்வீக தாவரம், கற்பூர துளசி அப்படின்னு வேறு பெயர்கள் இருக்குது. இந்த செடியில் அளவில்லாத மருத்துவ பயன் இருக்குதுங்க. இந்த செடியை நம்ம தோட்டத்தில் வச்சுக்கிட்டோன்னா எப்போவுமே இது பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது எல்லா சிவன் கோயில்லையும் நாம் பார்க்க முடியும். எப்படி வில்வத்தை பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இந்த திருநூற்று பச்சிலையை சிவனுக்கு உகந்ததாக சொல்கிறாங்க. இந்த செடிக்குரிய எல்லா பாகங்களும் இலை, பூ, தண்டு, வேர் அப்படின்னு எல்லா பகுதிகளுமே மருத்துவ பயன் மிக்கதாக இருக்குது. முதலாவதாக இந்த இலைகள் ஜலதோஷத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த இலைகளை முகர்ந்து பார்த்தாலே நமக்கு மூக்கடைப்பு போயிடுங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த இலைகளை துளசி, கற்பூரவல்லி இவற்றோடு சேர்த்து நாம் கொதிக்க வைக்கும் பொழுது